இந்த எய்ட்ஸுங்கிறது வந்து A I D S, acquired immuno deficiency syndrome, அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான், அக்ரோனிம் தான் எய்ட்ஸ். எய்ட்ஸோடைய விரிவாக்கம் என்னன்னா அக்வயர்டு இம்யூனோ டிஃபிஷியன்சி சிண்ட்ரோம். இப்போ சமீபத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இதெல்லாம் வந்து யாருமே மறக்க முடியாத ஒரு ஆண்டு. ஏன்னா கொரோனா என்கின்ற கொடிய நோயானது கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்கிருமியால், வைரஸால் ஏற்பட்ட ஒரு நோய் கொரோனா நோய். இந்த கொரோனா நோய் எப்படி உலகத்தை ஆட்டி படைச்சதோ அதே மாதிரி தான் இந்த எய்ட்ஸ் நோயும். இந்த எய்ட்ஸ் நோயை உலகெங்கிலும் உள்ளவர்கள் பார்த்து பயந்த காலமெல்லாம் இருக்குது. அதற்கு தேவையான விழிப்புணர்வு உண்டாகி தேவையான தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட பிறகு அந்த எய்ட்ஸ் நோயானது படிப்படியாக படிப்படியாக குறைந்து இன்னைக்கு எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை ரேராக, அதாவது மிக அரிதாக காணப்படுகிறது. இன்றைய சூழலில் மக்கள் தொகை எண்ணிக்கை.